Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். Yogi Ramsuratkumar Mandalam பஜன் குழுவினுடைய துதியாரம் பாடல்கள் பயிற்சி வகுப்பில் இருபத்தி இரண்டாவது பாடலாக திரு கஜராஜன் ஐயா அவர்களுடைய திருமாலாகி அருள்வாய் நீயே என்கின்ற பாடலை வழங்க இருக்கின்றோம். திரு கஜராஜன் அவர்கள் திருவண்ணாமலையிலே கோட்ட அதிகாரியாக, வளர்ச்சித்துறையிலே கோட்ட அதிகாரியாக பணியாற்றியவர். பகவானுக்கு மிக மிக நெருக்கமானவர். யோகியினுடைய ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினான்கு ஆண்டுகள் ஜெயந்தி தோறும் டிசம்பர் ஒன்று பகவானின் அருகில் இருப்பவர். நல்ல கவிஞர். அவர் ஜெயந்திக்கு முதல் நாளே பகவான் மீது ஒரு பாடல் எழுதி அதை அழகாக தட்டச்சு செய்து சுவாமியிடம் கொண்டு வருவார். பகவான் அதை முதல் நாள் படிக்கச் சொல்லுவார். அதன் பிறகு அதை தட்டச்சு செய்து இன்னும் அதிக பிரதிகள் எடுத்துக்கொண்டு டிசம்பர் ஒன்று என்று வர சொல்வார். டிசம்பர் ஒன்று என்று அந்த பாடல் போடு வருவார். இப்படி பல ஆண்டுகள் ஓரொரு ஜெயந்தியின் போதும் யோகி திருமுன்பு பாடல் பாடுகின்ற அருமை பெற்றவர். பின்னர் யோகியை அவருடைய சொந்த ஊரான ஆரணியிலேயே அவர் டிசம்பர் ஒன்று ஜெயந்தியை கொண்டாடலாம் என படித்ததனால் அதன் பிறகு அவர் ஆரணியில் யோகியினுடைய ஜெயந்தி விழாக்களை டிசம்பர் ஒன்று தோறும் நடத்தி வந்தவர். இன்றைக்கு நாமெல்லாம் உபதேச ரத்தனங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பார்க்ஸ் அப்படின்னு கூட ஆங்கிலத்தில் யோகியினுடைய அந்த கோட்ஸ் எல்லாம் படிக்கிறோம். ஆனால் இதை துவங்கி வைத்தவர் கஜராஜன் ஐயா அவர்கள். யோகியினுடைய ஒரு ஜெயந்தியின் போது யோகியினுடைய பொன்மொழிகளை எல்லாம் தேடி தொகுத்து ஒரு நூலாக தந்தவர் நம்முடைய ஆரணி திரு கஜராஜன் ஐயா அவர்கள். அவருடைய இந்த அருமையான பாடல் பகவான் திருமாலாகி அருள்கிறார் என்கின்ற அற்புதமான பாடல். அருணை ஞானி சரணம் சரணம், ஞான குருவே சரணம் சரணம், யோகி ராமா சரணம் சரணம், சுரதகுமாரா சரணம் சரணம் என்று துவங்குகிறது. அப்பன் அருளால் நலமே எதுவும் தப்பேதில்லை என்பாய் நீ. என்னுடைய தந்தையினுடைய பணி, father's work is always perfect. இது யோகி சொல்கிற ஆங்கில வார்த்தை, அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. அப்பன் அருளால் நலமே எதுவும் தப்பேதில்லை என்பாய் நீயே, எப்போதும் உன்னை நினைப்பவர் நெஞ்சில் நிலைப்பேன் காப்பேன் என்பாய் நீயே. யாரெல்லாம் யோகியை நினைக்கின்றார்களோ அவர்களுடைய இதயத்திற்குள் இருந்து அவர்களுக்கு அருள்பாலிப்பார் யோகி என்பதை இந்த பாடலில் கஜராஜன் ஐயா அவர்கள் அறுதியிட்டு சொல்கின்றார். இப்புவி தன்னில் நின்னருள் யாவும் அப்பன் கட்டளை படியே என்பாய். இந்த உலகில் நடக்கிற எல்லா செயல்களும் என் தந்தையின் அருளாலேயே நடக்கிறது என்று சொன்னவர் யோகி அதை அப்படியே தருகின்றார். அப்பால் வினையின் விளைவை அழிக்க தப்பே புரியா நிலையை அருள்வாய். அந்த தவறே செய்யாத ஒரு மனநிலையை எங்களுக்கு தருவாய் யோகி என்று சொல்கின்றார். அப்புறம் சுற்றி உள்ள செய்தித்தாள்கள் பற்றி நின்ற பொருள்கள் குறித்து இன்ப துன்பம் கொண்டாய் மற்றும் துன்பம் களைவாய் அருளாய் நீ. எப்பவும் பகவானை சுற்றி சன்னிதி நிலத்தில் பார்த்தா எல்லாம் குவியல் குவியலாகத்தான் இருக்கும். சுற்றி உள்ள செய்தித்தாள்கள், போட்டு எல்லாம் அப்படி பார்த்தா அப்படி குவிந்த மாதிரி இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் பார்த்தாலே பிரபஞ்சம் எல்லாம் ஒரு மாதிரி டிஸ்சாரியில் இருக்கிற மாதிரி இருக்கும், கண்ணாபின்னான்னு எல்லாம் சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய காஸ்மிக் ஆர்டரில் இருக்கிறனால தான் இந்த பிரபஞ்சம் இன்றளவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி தான் யோகி காஸ்மிக் கண்ட்ரோலராக இருந்தார். அவருடைய அறையை பார்த்தால் எல்லாம் வாரி இறைத்தது போல இருக்கும், ஒரு டிஸார்டர் மாதிரி இருக்கும். ஆனால் யோகி நினைத்தால் ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் ஒரு ஒரு பத்திரிகை வந்து ஒரு பர்டிகுலர் ஆர்டிக்கலை வாசிச்சுருவார். அவ்வளவு நேர்த்தியாக யோகியால் எந்த பொருளும் அங்கே சென்று எடுத்து வர முடியும். எனவே எப்படி இந்த காஸ்மிக் ஆர்டர் எப்படி வாரி இறைத்தது போல் இந்த பிரபஞ்சம் இருக்கிறது, அதுபோல யோகியினுடைய சன்னிதி இல்லம் அப்படி இருந்தது. ஆனால் அது ஒரு ஆர்டரில் இருந்தது, காஸ்மிக் ஆர்டரில் இருந்தது என்பதை இந்த பாடல் அழகாக சொல்கிறது. சுற்றி உள்ள செய்தித்தாள்கள் பற்றி நின்ற பொருட்கள் குறித்து இன்ப துன்பம் கொண்டாய் மற்றும் துன்பம் களைவாய் என்று வருகிறது. சம்பந்த நாயகர் சன்னதி முன்பு நம்பி தொழும் உன் அடியவர்க்கு இன்பம் அளித்து நன்மைகள் புரியும் அன்பு கணபதி ஆவாய் நீ. சாமி அடிக்கடி போய் திருவண்ணாமலை திருக்கோவில் இருக்கிற இடம் அந்த சம்பந்த விநாயகர் பகுதி, அங்கே சாமி போயிருப்பார். அதனால அந்த கணபதி வேற யாரும் அல்ல, நீயே தான் என்று கஜராஜன் ஐயா சொல்கின்றார். எந்த என தொழும் சிந்தை தனிலே கந்தனாய் வரும் கடவுள் நீயே, வேலை போதும் வேண்டுவோர் தமக்கு வேலை தாங்கும் குமரன் நீயே, வேலை தேடி வருவர்களுக்கெல்லாம் வேலை தருகின்ற குமரனும் நீதான் என்று அவரை முருகராகவும் கஜராஜன் ஐயா பார்க்கின்றார். உருகி பணியும் அன்பர் முன்பு திருமாலாகி அருள்வாய் நீ. நீ கணபதி முருகன் மட்டுமல்ல, உருகி பணிகின்ற அன்பருக்கு திருமாலாகி அருள்வதும் நீயே. சிரத்தினில் சூடும் நின் திருப்பாதம் சீரே தரும் சடகோபுரம் என்போம். ஏனென்றால் பெருமாள் கோயிலுக்கு போயாச்சுன்னா எல்லாருக்கும் சடாரி வைப்பாங்க, அந்த தலையில் நம்முடைய ஒரு மணிமுடியை வைப்பாங்க. அதில் என்ன இருக்குன்னா பெருமாளுடைய திருப்பாதங்கள் இருக்கும். அதனால யோகியினுடைய திருவடிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அது சடாரி தான் அப்படின்னு சொல்றார். எனவே சிரத்தினில் சூடும் நின் திருப்பாதம் சீரே தரும் சடகோபுரம் என்போம். கையினில் தூக்கும் தேங்காய் ஓடு ஐயன் ஏந்தும் சங்கே என்போம். சங்கு சக்கர கதாதரனாக தானே திருமால் இருக்கிறார். எனவே பகவான் வந்து ஒரு கையில விசிறி ஒரு கையில தேங்காய் ஓடு வச்சிருக்கார். அந்த தேங்காய் ஓடு அவர் எப்படி பார்க்கிறார், அதுதான் சங்கம் அப்படின்னு. கரத்தினில் கொண்ட விசிறி மாலின் சக்கரம் என்றே கொண்டோம். கையில் இருக்கிற விசிறி மாலுடைய சக்கரம் என சொல்லி பகவான் சங்கு சக்கர கதாதரனாக இருப்பதை விசிறி சிரட்டையோடு இருக்கின்ற காட்சியை திருமாலோடு ஒப்பிட்டு எல்லோருக்கும் அருள்கின்ற தெய்வம் Yogi Ramsuratkumar என்று மிக அழகாக கஜராஜன் அவர்கள் பாடுகின்றார்கள். திருமாலாயி அருள்கின்ற இந்த பாடலை பாடுவதற்காக திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகின்றார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki.
Jai Om.
அருணை ஞானி சரணம் சரணம், ஞான குருவே சரணம் சரணம், யோகி ராமா சரணம் சரணம், சுரத்குமாரா சரணம் சரணம், யோகி ராமா சுரதகுமாரா, யோகி ராமா சுரதகுமாரா, யோகி ராமா சுரதகுமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. அப்பன் அருளால் நலமே எதுவும் தப்பேதில்லை என்பாய் நீயே. எப்போதும் உன்னை நினைப்பவர் நெஞ்சில் நிலைப்பேன் காப்பேன் என்பாய் நீயே. இப்புவி தன்னில் நின்னருள் யாவும் அப்பன் கட்டளைப்படியே என்பாய். அப்பால் வினையின் விளைவை அழிக்க தப்பே புரியா நிலையை அருள்வாய். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. சுற்றியுள்ள செய்தித்தாள்கள் பற்றி நின்ற பொருள்கள் குறித்தே இன்ப துன்பம் கொண்டாய் மற்றும் துன்பம் களைவாய் அருளால் நீயே. விருப்புடன் சென்றே கோயிலில் அமர்ந்து இருப்பிடம் அறியா அன்பர் தமக்கும் இறையுணர்வளித்து இன்னருள் செய்யும் மறைகள் கூறும் முனிவன் நீயே. யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. சம்பந்த நாயகர் சந்நிதி முன்பு நம்பி தொழுமுன் அடியவர்கட்கு இன்பம் அளித்து நன்மைகள் புரியும் அன்பு கணபதியாவாய் நீயே. எந்தை என தொழும் சிந்தை தனிலே கந்தனாய் வரும் கடவுள் நீயே. வேலை போதும் வேண்டுவோர் தமக்கு வேலை தாங்கும் குமரன் நீயே. யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராம சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
உருகி பணியும் அன்பர் முன்பு திருமாலாகி அருள்வாய் நீயே. சிறப்பினில் சூடும் நின் திருப்பாதம் சீரே தரும் சடகோபுரம் என்போம். கையினில் தாங்கும் தேங்காய் ஓடு ஐயன் ஏந்தும் சங்கே என்போம். கரத்தினில் கொண்ட விசிறி மாலில் சக்கரம் என்றே கொண்டோம் நாங்கள். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.